Today Cinema subscribe பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
இங்கே பேசுனவங்க எல்லாருமே தயவுசெய்து எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க ப்ளீஸ். கடவுளை ரொம்ப இறக்கிட்டாங்க. கடவுளை என் லெவலுக்கு எப்படி இறக்குறது? தப்பு. இவர் கடவுள் அப்படின்னா கடவுள் எது மாதிரியா எவ்வளவு எவ்வளவு கடவுளை ரொம்ப கீழே இறக்குற மாதிரி இருக்கு. என் லெவலுக்கு கடவுளை இருக்குன்னா நான் வந்து கடவுள் உயிரோட இருக்காரு.
இல்லைன்னா நீங்க தான் சார் எங்களுக்கு கடவுளே.
அம்மா அம்மா தாயே, நீ யாரை வேணாலும் நினைச்சுக்க, என்ன விட்டுடு. நான் கடவுள் கிடையாது. நான் உங்களோட உங்க ஆளு, உங்களோட ஒருத்தன் சாதாரணமான செலும்பும் சதையுமா உடம்பு கொண்டு வந்து உங்களோடு உங்களை நீங்க விடுற மூச்சை நான் இழுக்கிற வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜீவன், அவ்வளவுதான். இது என்ன மேடையா, விவாத விவாத மேடையா? டிக்கெட் லான்ச்சிங் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் பிரம்மாண்டமாக நடத்திட்டீங்க. அதுலேயும் மகேந்திரா சிட்டியில் இடம் கொடுத்து இந்த மாதிரி பிரம்மாண்டமாக இந்த விழாவை தொடங்கி வைக்கும் பொழுதே அந்த பிப்ரவரி ரெண்டு மூணு எப்படி இருக்கும்னு தயவுசெய்து நல்லா ஆலோசனை பண்ணிக்கோங்க. ஆத்மராகம் ஒன்றுதான் ஆடும் உயிர்கள் என்றுமே, உயிரின் ஜீவனாடியே நாதம் தாளம் மானதே, உயிரில் கலந்து பாடும்போது எதுவும் பாடலே, பாடல்கள் ஒரு கோடி எதுவும் புதிதில்லை, ராகங்கள் கோடி கோடி அதுவும் புதிதில்லை, எனது ஜீவன் நீதான் என்றும் புதிது. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
மேடையில் என் பக்கத்தில் உட்காந்துருக்கிற கடவுள் இளையராஜா ஐயா அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகள், தலைவர் செல்வமணி சாருக்கும் தீனா சாருக்கும் நாசர் சாருக்கும் வந்திருக்கிற அனைவருக்கும் என்னோட மாலை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி வந்து முதன் முதல்ல சொல்லும் போது உண்மையிலே இவ்வளோ உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அந்த வகையில் மகேந்திரா சிட்டி ஹெட்டுக்கும் துரைராஜ் சாருக்கும் நான் உண்மையிலே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது அது எங்கேயாவது ஒரு இடத்துல பாசிட்டிவாக தொடங்கணுன்றது தான் ஒரு எங்கள் எல்லாருக்கும் ஒரு உணர்வு. அந்த வகையில் இந்த இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் இப்படி ஒரு தொடக்க விழா வந்து உண்மையிலேயே நாங்கள் பெருமைப்படுறோம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக நாங்கள் இளையராஜா சார் செவன்டி ஃபைவ், அதாவது அவருக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை, இது ஒரு மாபெரும் நிகழ்ச்சியாக இருக்க போது இது ஆக்சுவலாக எப்பயோ பண்ண வேண்டியது. கரெக்டாக எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது, நாங்கள் பண்ணணுன்றது எங்களுக்கு கிடைச்ச அந்த பாக்கியம். எங்கள் சார்பாக வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தி பிப்ரவரி ரெண்டு பிப்ரவரி மூணு ஒய்எம்சிஏ நந்தனத்தில், இது வெறும் ட்ரெய்லர், நீங்கள் அங்கிட்டு வந்து பார்க்கும்போது it is going to be one of the best tributes to the living god இசைஞானி இளையராஜா சார். திருப்பதிக்கு போய் வெங்கடேஸ்வர சுவாமி பக்கத்தில் ஒரு பத்து நிமிஷம் உட்கார வச்சாலே நம்மளுக்கு வந்து அப்படி சிலிருக்கும். எனக்கு வந்து கிடைச்ச பாக்கியம் இந்த கடவுள் பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டரை மணி மணி நேரத்துக்கு மேலே உட்கார வச்சது எனக்கு எனக்கு உண்மையிலேயே பெருமையாக இருக்கு. ஏன்னா ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து இன்பம் துன்பம் துக்கம் சந்தோஷம் எல்லாத்துலேயும் வந்து கூடவே டிராவல் ஆகுறது நம்ம உறவினர்கள் நம்ம பெற்றோர்கள் அப்படிதான் இருக்கும். ஆனா என் வாழ்க்கையில கூடவே டிராவல் ஆனது இளையராஜா சாரோட இசை, இளையராஜா சார் தான். நல்லது கெட்டது ஒரு விஷயத்துல இருந்து மீண்டு வெளில வருது. இன்ஃபேக்ட் இப்போ கூட வந்து பூட்டு போட்டு அதுக்கு சாவி திறக்கும் போது கூட வண்டியில ஏறும்போது தென்றல் வந்து தீரும் போது தான் பாட்டு கேட்டேன். அதுதான் வந்து நம்மளை வந்து நம்ம மைண்டும் சரி நம்ம பாடியும் சரி நம்ம எல்லா வகையிலையும் வந்து காம் பண்றது மியூசிக் தான். அந்த வகையில இளையராஜா சார் பத்தி அதிகமா சொல்லணும்னு அவசியமே கிடையாது. எங்கிட்டயாவது வெளிநாடு போகும்போது பொதுவா நீங்க பாலிவுட்டா அப்படின்னு கேட்கும் போது இல்ல நான் கோலிவுட் ஆக்டர், கோலிவுட் ஆக்டர்னா யாருன்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் இளையராஜா சார் அப்படின்னு சொல்லும் போது ஓகே, அப்பதான் அவங்களுக்கு ஞாபகம், அவங்களுக்கு அதுதான் ஒரு அடையாளமா அவர் இருக்காரு. Not just Kollywood, for entire Indian film industry. So அன்னைக்கு பிப்ரவரி செகண்ட் தேர்ட் வந்து மொத்த ஒட்டுமொத்த இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட ட்ரிபியூட்டா இருக்க போகுது ராஜா சாருக்கு. ரொம்ப நன்றி சார் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்ததுக்கு. இந்த வாய்ப்பு மூலியமா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்ந்த உறுப்பினர்களுக்கு கண்டிப்பா எல்லா வகையிலையும் நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை நீங்க கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாசர் சார், பெப்சி தலைவர், எங்க தலைவர் செல்வமணி சார், தீனா சார் எல்லாரும் வந்து கூட இருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பா கோலாகலமா நடத்தி வைப்பாங்கன்ற சந்தோஷமும் நம்பிக்கையும் இருக்கு. இது வந்து மறுபடியும் இந்த மாதிரி ஒரு பிறவி, மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சாதனை கண்டிப்பா நம்ம சாவர வரைக்கும் பார்க்க முடியாது, இனிமே வரவும் முடியாது, இனிமே பிறக்கவும் முடியாது. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த மாதிரி ஒரு சாதனையாளர் நீங்க பார்க்கறது வந்து இது ஒரு அரிய வாய்ப்பு. ஆயிரம் படங்களுக்கு மேல, எத்தனையோ ஆயிரம் பாடல்களுக்கு மேல இசையமைச்ச இந்த மேதாவி வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனா, வெறும் இசை சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் மட்டும் இல்ல, சினிமா சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் மட்டும் இல்ல, மனிதர்களா இருக்கிற உலகத்துல அத்தனை மனி மனிதர்களுக்கு ஊக்கப்படுத்துற அளவுக்கு இவரோட இசை இளையராஜா சார் வந்து இருந்தது வந்து இருக்கிறது வந்து இருக்க போறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Don't miss it. Feb second, third, Y M C A Nandanam. நீங்க எல்லோரும் வரணும். All the very best. And once again, thanks to media and thanks to the police department and thanks to everyone for coordinating and doing such a lovely event. Thank you.
இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இளையராஜா அவர்களை பற்றி பாராட்டிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. நான் ஒரு நிகழ்ச்சியில் சொன்னேன், என்னுடைய நண்பர்கள் அதை பற்றி நிகழ்ந்து என்னை பாராட்டினார்கள். அதை மீண்டும் நினைவு கூறுகிறேன். எனக்கு இனிஷியல் ஒன்று, என்னுடைய இனிஷியல் வந்து எம் நாசர். எங்க அப்பா பேர் வந்து மெஹபூப் பாஷா, அதனால் எம் நாசர். எனக்கு இன்னொரு இனிஷியல் என்னுடைய சினிமா மூலமாக கிடைக்கப்பெற்றது, அதுதான் தென்றல் வந்து தீண்டும். உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும், எந்த நிகழ்வுக்கு சென்றாலும் நான் நுழைகின்ற பொழுது அந்த நிகழ்ச்சியிலே அந்த பாடல் தான் ஒலி ஒலிக்கப்படும். அதுதான் இன்று என் அடையாளமாக இருக்கிறது. அதற்காக உங்களுக்கு நன்றி. இளையராஜா எழுபத்தைந்து என்கிறார்கள். இளையராஜா ஆயிரம் படங்களை கடந்தான் என்று சொல்கிறார்கள். ஒரு பாட்டிற்கு ஆறு என்றாலும் ஆயிரம் ஆயிரம் பாடல்களை காற்றிலே கலக்க விட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் இளையராஜா அவர்கள் எண்ணிக்கையில் அடங்காதவர். அவருக்கு ஒரு ஒற்றை அடையாளம் மட்டும்தான் எனக்கு தெரிந்த வரையில், நான் உணர்ந்த வகையில், நான் அறிந்த வகையில், தெளிந்த வகையில் இருக்கிறது. அவர் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் நவீன இசையின் அடையாளம். அந்த ஒற்றை அடையாளமாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். இந்த எந்த சமூகம் என்றாலும் சரி, அந்த சமூகத்திற்கான கலைகள் திடீரென்று ஒரு நாள் பூத்ததல்ல. நம்முடைய தமிழ் மரபிலே தெருக்கூத்து இருக்கிறது, பரதநாட்டியம் இருக்கிறது, இசை இருக்கிறது. எல்லாம் ஒரே நாளில் பூத்ததல்ல. ஒவ்வொரு காலகட்டமும் அதனுடைய வருங்கால சந்ததியினருக்கு ஒரு கலையை விட்டு செல்கிறது. இந்த இருபதாம் நூற்றாண்டு இளையராஜாவை தமிழ் சமூகத்திற்கு விட்டு செல்கிறது. ஐயா, மீண்டும் என் மண்ணில் கால் பதித்ததற்கு நன்றி கூறி மீண்டும் எனக்கு இந்த கூட்டமே பெரும் ஆச்சரியத்தை தருகிறது. ஒரு நல்லாண்டு இதுபோல் துவங்குவது ஒரு நற்காரியம். ஒரு சங்கத்திற்காக தமிழ் திரைப்பட உலகத்தின் பிரதான ஸ்தானம் அந்த தயாரிப்பாளர் சங்கத்திற்கு தான் உண்டு. ஆயிரம் சங்கங்கள் இருந்தாலும் தமிழக தமிழ் தமிழ் திரைத்துறையிலே அதனுடைய பிரதான ஸ்தானம் அந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தான் இருக்கிறது. அது நடத்துகின்ற விழா வெகு நாள் கழித்து மிகவும் அற்புதமாக நடத்துகின்ற விழா. இதில் பாராபட்சம் பாராமல் ஒரு தமிழ் அடையாளத்திற்கு செய்கின்ற ஒரு மரியாதையாக பிப்ரவரி இரண்டு மூன்று நாம் மீண்டும் ஒன்று கோருவோம். வாழ்க தமிழ். நன்றி.